வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் எதிர்ச்சொற்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், அறம் மறம், அவ்விடம் இவ்விடம், அகவல் கிட்டுதல், அரிது எளிது, அமுதம் நஞ்சு, ஆண்டார் அடிமை, ஆசை நிராசை, ஆடவர் பெண்டிர், இயற்கை செயற்கை, இணைந்தது பிரிந்தது, இழந்தமை பெற்றமை, இழிவு உயர்வு, இளமை முதுமை, இரவலர் புரவலர், இழப்பு ஆதாயம், இகழ்ச்சி புகழ்ச்சி, இல்லை உண்டு, ஈவார் ஈயார், ஈரம் வறட்சி, உத்தமம் அதமம், உத்தமன் அதமன், உறவு அயல், உள்ளரங்கம் வெளியரங்கம், எளிது அரிது, எட்டா எட்டும், எழுச்சி வீழ்ச்சி, ஏழை பணக்காரர், ஒருமை பன்மை, ஒழிக தளர்க, ஒற்றுமை வேற்றுமை, கலக்கம் தெளிவு, குறைவு நிறைவு, கொள் கொடு, காய் கனி, கவனம் மறதி, சாக்கிரதை அசாக்கிரதை, சாந்தம் உக்கிரம், செல்வர் வறியவர், சுருக்கம் விரிவு, சிலர் பலர், துன்பம் இன்பம், தொன்மை புதுமை, தமர் பிறர், தட்பம் வெட்பம், தவறு சரி, தக்க வழி தகாத வழி, நல்லறிவு தீயறிவு, நுண்மை பருமை, பொய் மெய், பெரும்பான்மை சிறுபான்மை, போற்று தூற்று, பழமொழி புதுமொழி, பிறப்பு இறப்பு, பாதி முழுமை, பகுத்து தொகுத்து, மேற்கொள்க கைவிடுக, விருப்பு வெறுப்பு, வருந்த மகிழ, விண் மண், அஞ்சுதல் அஞ்சாமை, அண்மை சேய்மை, செல்வீர் செல்லாதீர், பேதை மேதை, தோன்றியது மறைந்தது, நாற்றம் துர்நாற்றம், வசை இசை, மாலை காலை, நற்குணம் தீக்குணம், அல் இரவு, வளருதல் தேய்தல், திண்மை மென்மை, அறம் மறம், அற்றை இற்றை, அருகு பெருகு, அறப்போர் மறப்போர், ஆண்டு ஈண்டு, ஆடுவு மகடுவு, ஆக்கம் கேடு, இழிவு உயர்வு, இம்மை மறுமை, இரும்பை இன்பம், ஈதல் ஏற்றல். ஈரம் வறட்சி. உரிமை அடிமை. உறங்கு விழி. உடன்பாடு மாறுபாடு. உச்சி அடி. உள்ளது இல்லது. உபகாரம் அபகாரம். உருவம் அருவம். எளிது அரிது. எட்டிய எட்டா. ஒழுங்காக ஒழுங்கின்றி. ஒளி இருள். ஒதுக்கி சேர்த்து. ஓங்கிய தாழ்ந்த. ஓங்குதல் ஒடுங்குதல். ஓய்வு உழைப்பு. கஞ்சம் தாளாரம். களிப்பு எரிச்சல். கவனம் மறதி. காலம் அகாலம். காக்க விடுக. குழு தனி. குணம் குற்றம். கேடு நலம். சஞ்சலம் துணிவு. சத்ரு நண்பன். சாந்தம் உக்கிரம். சாரம் சக்கை. சிற்றாறு பேராறு. சிறப்பு இழிவு. செய்வோம் செய்யோம். செம்மை கருமை. சுமங்கலி அமங்கலி. சௌக்கியம் அசௌக்கியம். தட்பம் வெட்பம். தலைவர் தொண்டர். திண்மம் நீர்மம். தீயவர் நல்லவர். தூயவன் தூயவள். நம்பி நங்கை. நினைவு மறதி. நீங்க சேர. பழி புகழ். பரந்தார் மறைந்தார். பற்றி விடுத்து. பகுத்து தொகுத்து. பாவம் புண்ணியம். பெற்றமை இழந்தமை. பெருகி சுருங்கி. பொய் மெய். போற்றி தூற்றி. மன்னிப்பு தண்டிப்பு. முதுகலை இளங்கலை. முதல் ஈறு. மேன்மை கீழ்மை. வாழ்த்தல் தூற்றல். விழைந்தார் வெறுத்தார். குடியரசு முடியரசு. தண்மை வெம்மை. தள்ளுதல் தள்ளாமை. தமையன் தமக்கை. நோதல் தணிதல். நேசம் பகை. மேன்மை வன்மை. வீரம் கோழை. வென்று தோற்று. ஆடவர் பெண்டிர். அழித்தல் ஆக்கல். அண்மை தொலைவு சேய்மை. அரிய எளிய.
அடிமை சுதந்திரம். அடி நுனி. அன்பு பகை. ஆகும் ஆகாது. அன்பான அன்பற்ற. அடைத்தல் திறத்தல். அகம் புறம். அறப்போர் மறப்போர். அமைதி ஆரவாரம். அளித்தார் பறித்தார். அமர்ந்து எழுந்து. அல்லும் பகலும். அற்ற குலம் அறாத குலம். இன்பம் துன்பம். இனிய இன்னாத. இழிவு உயர்வு. இணை பிரி. இடம் வலம். இளமை முதுமை. இயற்கை செயற்கை. இறுதி தொடக்கம். இன்சொல் புன்சொல். இம்மை மறுமை. இளமை முதுமை. இன்னா இனிய. இல்லை உண்டு. இழப்பு ஆதாயம். இரவு பகல். உயர்வு தாழ்வு. உறங்கு விழி. உண்மை பொய்மை. உரிமை அடிமை. உடன்பாடு மாறுபாடு. உற்றுழிவு உறாவுழி. உற்றுழி உறாவுழி. உள்ளரங்கம் வெளியரங்கம். உத்தமர் அதமர். உள்பொருள் வெளிப்பொருள். ஒற்றுமை வேற்றுமை. ஏற்றம் இறக்கம். மலர்தல் கூம்பல். மிகுதி குறைவு. முதுகலை இளங்கலை. தண்மை வெம்மை. பெற்றமை இழந்தமை. தட்பம் எளிமை. தட்பம் வெப்பம். புகழ்ச்சி இகழ்ச்சி. பிரிந்து சேர்ந்து. பலர் சிலர். பாவம் புண்ணியம். பழி புகழ். பழமை புதுமை. பல சில. புதிய பழைய. பற்பல சிற்சில. பள்ளம் மேடு. பழம் காய். புதுமை பழமை. பழம்பாடல் புதுப்பாடல். பின்னர் முன்னர். பிரிக்கலாம் சேர்க்கலாம். பிழை திருத்தம். பெருந்தொகை சிறுதொகை. செலவு வரவு. சோம்பல் சுறுசுறுப்பு. விழைந்தார் வெறுத்தார். சிற்றூர் பேரூர். பெருமை சிறுமை. விருப்பு வெறுப்பு. வென்று தோற்று. பெருகி சுருங்கி. சிற்றாறு பேராறு. நீதி அநீதி. எளிது அரிது. பெரியவர் சிறியவர். குழு தனி. நண்பன் பகைவன். கூடி பிரிந்து. வெற்றி தோல்வி. வெளியே உள்ளே. மேலே கீழே. கேடு நலம். முன் பின்.
வேறுபாடு ஒருமைப்பாடு. தூய்மை மாசு. சிற்றரசர் பேரரசர். வளர்ச்சி தளர்ச்சி. தொன்மை அண்மை. குடியரசு முடியரசு. மகிழ்ச்சி வருத்தம். மகிழ்ச்சி துயரம். பிறந்தார் மறைந்தார். மூத்த இளைய. தொடக்கம் முடிவு. ஒழுங்காக ஒழுங்கின்றி. தந்தை தாய். மகன் மகள். நம்பி நங்கை. குமரன் குமரி. தூயன் வீராங்கனை. கீழைநாடு மேலைநாடு. எழுச்சி வீழ்ச்சி. எளிய அரிய. மற நினை. தோன்று மறைய. செய்வோம் செய்யோம். முதன்மை இறுதி. ஓங்கிய தாழ்ந்த. எட்டிய எட்டா. நட்பு பகை. நன்மை தீமை. செம்மை கருமை. நண்பர் பகைவர். காலை மாலை. செல்வர் ஏழை. ஏறி இறங்கி. வேண்டும் வேண்டாம். வாழ்த்தல் தூற்றல். சிறியவர் பெரியவர். தலைவர் தொண்டர். ஒன்று பல. நீண்ட குறுகிய. தீது நன்று. பொய் மெய். தவறு சரி. முடியும் முடியாத. முடியும் முடியாத. திண்மம் நீர்மம். குழி மேடு. வளைத்தல் நிமிர்த்தல். வடக்கு தெற்கு. வடநாடு தென்னாடு. வரவு செலவு. வாடுதல் தழைத்தல். வாழ்வு தாழ்வு. மருவுக ஒருவுக. கடுவன் மந்தி. மேதை பேதை. அருகே தொலைவு. தண்மை வெம்மை. ஆடுவு மகடுவு. மன்னிப்பு ஒறுப்பு. ஆகாது போகாது. அருகு பெருகு. இன்சொல் வன்சொல். அண்மை சேய்மை. இயன்ற இயலாத. முனிவு கனிவு. பகட்டு எளிமை. வாழ்த்தல் இகழ்தல். தொன்மை புதுமை. வளர்ச்சி தளர்ச்சி. ஆதி அந்தம். அருள் மருள். இன்சொல் வன்சொல். பனையளவு தினையளவு. நஞ்சு அமிர்தம். ஆழ மிதப்ப. குடியரசு முடியரசு. எந்தை நொந்தை. அமைதி குழப்பம். மருள் தெருள். மலர்தல் கூம்புதல். தொகுத்து பகுத்து. இறுக்கம் தளர்வு. நல்லார் அல்லார். சுருக்கம் விரிவு. தளிர் சருகு. ஓடுமீன் உறுமீன்.
ஆண்டாள் ஆண்டான் அடிமை. மேலை கீழை. சொந்தம் அந்நியம். வளர்ந்து தளர்ந்து. இழப்பு ஆதாயம். இடும்பை இன்பம். பண்புடை பண்பிலா. மூதேவி ஸ்ரீதேவி. களிப்பு துயரம். வடமொழி தென்மொழி. தமையன் தமக்கை. பழமொழி புதுமொழி. இம்மை மறுமை. தனிமை குழு. Thank you.